வணக்கம், big topic with Karthick MaayaKumar. கோவையில் ஒரே ஒரு பிளாஸ்ட் ஒன்று அரங்கேறிச்சு. அதை தொடர்ந்து ஒவ்வொரு உண்மையாக வெளியே வந்துகிட்டு இருக்கு. அது எல்லாமே நமக்கு உச்சகட்ட அதிர்ச்சியை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். நம்ம Coimbatore ல ஒரு மாருதி காருக்கு உள்ள சிலிண்டர் ஒன்று வெடிச்சது. சரி, தீபாவளி நேரம் இதெல்லாம் சகஜமாக நடக்கிறதானே அப்படின்னு நாம நினச்சிக்கிட்டு இருந்தோம் முதல்ல. ஆனால் டிஜிபி அவர்கள் டைரெக்டாக கிளம்பி Coimbatore க்கே போனார். அப்போதான் வீரியம் நம்மளுக்கு புரிஞ்சது, ஏதோ ஒரு பெரிய விஷயமா இருக்கும் போல இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே NIA இந்த குறிப்பிட்ட வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னு பரிந்துரை பண்ணுற அளவுக்கு விவகாரம் பெருசாக மாறுச்சு. அதுக்கப்புறம் தான் ஒரு ஒரு நாளாக தோண்ட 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 தகவல்கள் ஒன்று ஒன்றா வெளியே வந்துக்கிட்டே இருக்குது. எல்லாமே அதிர்ச்சிகர தகவலாக இருந்துகிட்டு இருக்கு. அந்த குறிப்பிட்ட நிகழ்வினப்ப முபின் அப்படின்ற ஒரு நபர் அந்த காருக்குள்ளே பயணிச்சுட்டு இருந்தவர், அவர் உயிரிழந்தாப்புல. அதுக்கப்புறமா ஒட்டுமொத்தமாக 6 பேரை போலீஸார் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ண இவங்க எல்லாரையுமே கோர்ட்டில் ஆஜர்படுத்துகிறாங்க. நீதிமன்றமும் ஜுடிஷியல் கஸ்டடியில் அவங்க வைக்கிறதுக்கு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. அந்த நேரத்தில் போலீஸார் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் இது போல் இவங்களே எங்களோட கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கணும், அதுக்கு கோர்ட் எங்களுக்கு அனுமதி வழங்கணும் அப்படின்னு கேட்டாங்க. நீதிமன்றம் 3 நாட்கள் வரைக்கும் அவங்களுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அனுமதி கிடைச்சதுமே போலீஸார் இவங்களை அப்படியே கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க ஆரம்பித்தாங்க. அந்த 3 நாட்கள் விசாரணை அப்படின்றதும் முடிஞ்சிருச்சுங்க. முடிஞ்சிருக்க இந்த நேரத்தில் இந்த கோவை சம்பவம் பற்றின தகவல்களை போலீசார் நீதிமன்றத்தில் ஒரு ரிப்போர்ட்டாக ரெடி பண்ணி தாக்கல் பண்ணாங்க. அதில் நிறைய திடுக்கிடும் தகவல்கள் இடம் பிடிச்சிருக்கு. நாம் எதிர்பார்க்காத பல தகவல்கள் உள்ளே இருக்குது. அதில் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா, இந்த முபின் இருக்காப்புல, இந்த இறந்து போனார் அந்த நபர் அப்துல் மஜித் அப்படின்ற ஒருத்தரோட வீட்டில் வாடகைக்கு தங்கியிருந்தாப்லையா. இந்த அப்துல் மஜித்தோட வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோயில் ஒன்று இருக்கு பாருங்க, இந்த கார் நின்று அந்த இடத்துல தானே பிளாஸ்ட் ஆச்சு. அந்த கோயிலுக்கு அருகில் இருக்க வீடு தான் மஜித்தோட வீடா. அந்த வீட்டில் ஒரு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் முபின் வாடகை எடுத்து தங்கியிருந்தாப்லையா. இந்த தகவலை மஜித் இருக்கார்ல, அவரே உறுதிப்படுத்தியிருக்காராங்க. இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே போலீசார் அந்த ரிப்போர்ட்ல பதிவு பண்ணியிருக்காங்க. அதுவும் முபினோட அந்த வண்டி இருக்குல்ல, அந்த நம்பரை பேஸ் பண்ணி இது முபினோட வண்டி தான் அப்படின்னு சொன்னதே மஜித் அவர்கள் தானா. இந்த தகவல் மட்டும் கிடையாது, போலீசார் கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சுட்டு இருந்தாங்களே, அப்ப நிறைய புதிய தகவல்களும் வெளியே வந்திருக்குன்னு இப்போ ஒன்று ஒன்றா தகவல் கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த விசாரணையில பார்த்தீங்கன்னா, Coimbatore ல 3 கோயில்கள் குறிவைக்கப்பட்டிருக்கான். இந்த இறந்து போன முபின் இருக்காப்புல, இவரோட கூட்டாளிகள்லாம் சேர்ந்து இந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களாம். தற்கொலைப்படை தாக்குதல் நடத்துறதுக்கு திட்டம் போட்டிருக்கிறதுக்கான முகாந்திரம் முழுமையாக இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அண்ட் இதற்கான ஒத்திகையிலையும் அவங்க ஈடுபட்டிருக்காங்களாம். பார்த்தீங்களா, தாக்குதல் நடத்துறதுக்கு ரிஹர்ஸ் பண்ணியிருக்காங்க. லோன் உல்ஃப் அட்டாக், அதாவது தமிழில் ஒற்றை ஓநாய் முறை தாக்குதல்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட தாக்குதல் முறையை தான் இந்த குழுவினர் பின்பற்றி இருக்காங்க அப்படின்ற சந்தேகம் பெருசாக தெரிவிக்கப்பட்டிருக்கு போலீசார் தரப்புல இருந்து.
இப்போ உங்களுக்கு டவுட் வரலாம், அது என்னப்பா லோன் வுல்ஃப் அட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஆக்சுவலாக தமிழகத்துக்கு புதுசாக இருக்கலாம், ஆனால் பல மேற்குலக நாடுகளில் இது பழக்கப்பட்ட வார்த்தை பதம். அதாவது ஒரு தாக்குதலை நிகழ்த்தணும் அப்படின்னா அவனுக்குள்ள ஒரு தனிப்பட்ட காரணம் இருக்கும். இந்த சமுதாயம் மீது ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு மனக்கசப்பாக இருக்கலாம், நாட்டின் மேலே நம்பிக்கை இழந்ததாக இருக்கலாம், இல்லைன்னா தான் சம்மந்தப்பட்ட ஒரு சிலரை அரசு தொடர்ந்து நிந்தனை பண்ணிட்டு இருக்கிறதா அவங்க நினைச்சிருக்கலாம். இது போல பல காரணங்கள் முன் வச்சு தாக்குதலை முன்னெடுப்பாங்க. ஆனால் இந்த லோன் வுல்ஃப் அட்டாக்கை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பயங்கரவாத தாக்குதல், அதாவது சித்தாந்த அடிப்படையிலான தாக்குதல் இதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் குறிப்பாக இந்த ISIS பயங்கரவாத அமைப்பாக இருக்கட்டும், அல்கொய்தா அமைப்பாக இருக்கட்டும், அந்த அமைப்பினரால் உதயமாக்கப்பட்டதான் இப்பேற்பட்ட ஒரு தாக்குதல். தனியாக போயிட்டு டார்கெட் பண்ணி காலி பண்ணுவாங்க. வேற எந்த கூட்ட ஆளுங்களோ பயங்கரவாத அமைப்போட உதவியோ அந்த நேரத்தில் இருக்காது. அவங்க பாட்டுன்னு தனியாக போவாங்க. மக்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல தாக்குதல் நடத்திட்டு அங்கே அந்த குறிப்பிட்ட தாக்குதல்தாரியை உயிரிழந்துருவான், அங்கே சுற்றி இருக்கிற மக்களை உயிரிழப்பாங்க. இப்பேற்பட்ட இந்த ஒற்றை ஓநாய் தாக்குதல் மாதிரி தான் இது தெரியுது அப்படின்னு போலீசார் தெள்ள தெளிவாக சந்தேகம் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ NIA விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்களே, அவங்க இதை கன்ஃபார்ம் பண்ணணும். இதுக்கப்புறம் இந்த லோன் வுல்ஃப் அட்டாக் அப்படின்றது இதுக்கு முன்னாடி ஆப்பிரிக்காலேயும் ஐரோப்பாலேயும் மத்திய கிழக்கு நாடுகள் இருக்குல்ல, அங்கேயும் ஆசியாவில் கூட நடத்தப்பட்டிருக்கு. இதில் அரிதினும் அரிதா பார்த்தீங்கன்னா கனடா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து இந்த பகுதியில நிகழ்த்தப்பட்டிருக்கு. இதில் அதிகப்படியாக லோன் வுல்ஃப் அட்டாக் எந்த நாட்டில் அதிகமாக நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. ஏன்னா சித்தாந்த ரீதியிலான முதல்ல சொன்னோம் பார்த்தீங்களா, அதோட கனெக்டிவிட்டி இங்கே தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ISIS அமைப்பாக இருக்கட்டும், அல்கொய்தாவாக இருக்கட்டும், அவங்க பிரதான எதிரியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறது இப்போ வரைக்கும் அமெரிக்கன்ஸ் தான். அதனால தான் இந்த நாட்டில் மட்டுமே அந்த அளவுக்கு லோன் வுல்ஃப் அட்டாக்ன்றது நடத்தப்பட்டிருக்கு. அதுவும் இந்த ட்ரக் இருக்குல்லங்க, லாரி, இதையெல்லாம் கொண்டு போயிட்டு பொதுமக்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல நுழைய விட்டு அங்கே இருக்கிற மக்கள் மேலே அந்த லாரியை ஏற்றி உடல் நசுங்கி சாக வச்சு நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காங்க இதுக்கு முன்னாடிலாம். இதுவும் ஒரு லோன் வுல்ஃப் அட்டாக் தான். இந்த பிரான்ஸை பேஸாக வச்சு இது போல தாக்குதல் நிகழ்த்தப்பட்டுச்சு. நான் அமெரிக்காவில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா துப்பாக்கிகள், வெடிகுண்டுகள் அண்ட் அதெல்லாம் தாண்டி கத்தி குத்துகள் இதெல்லாம் நடந்திருக்கு. ஓகே, இந்த லோன் வுல்ஃப் அட்டாக்கர்ஸ் இருக்காங்களே, இவங்களுக்கு போதிய பயிற்சி அப்படின்ற ஒன்று கிடைக்காது. ஏன்னா அவங்களாம் கிட்டத்தட்ட ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரி தான். ஒரு கட்டளைக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. கட்டளை கிடைச்சதுக்கப்புறம் அதை அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணுறது மட்டும் தான் வேலையாக இருக்கும். அதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் பயிற்சி அவங்க லோக்கலில் எடுத்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக மாட்டிப்பாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்க, இந்த இன்டர்நெட் இருக்குல்லங்க, அதில் கிடைக்கிற தகவல்களை பேஸாக வச்சுக்கிட்டு தான் எல்லா பயிற்சியும் மேற்கொண்டுக்கிட்டு இருப்பாங்க. உதாரணத்துக்கு வெடி பொருட்களை எப்படி தயாரிக்கிறது, இது சம்மந்தமான நிறைய இந்த ஹைட் வெப்சைட்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா தெரியாது, ஏன்னா இதுக்குன்னு பிரத்யேகமாக பல யூசர்ஸ் இருக்காங்க. அந்த வெப்சைட்ஸ்லேருந்து தகவல்களை எடுத்து அதை வச்சு வெடி பொருட்களை உருவாக்குறது எப்படின்னோ, அதை எப்படி வெடிக்க செய்யறது, இது சம்மந்தமான தகவல்கள் எல்லாத்தையும் எடுத்து அவங்களே பயிற்சி எடுத்துப்பாங்க. அண்ட் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், யூடியூப் கூட சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தடையெல்லாம் கொண்டு வந்தாங்க. இந்த துப்பாக்கியை தயாரிக்கிறது எப்படி, வெடிகுண்டுகளை தயாரிக்கிறது எப்படி, இது போல் வீடியோ போட்டால் அந்த சேனலே நாங்கள் டெர்மினேட் பண்ணிவிடுவோம், பார்த்து உஷாராக இருங்கன்னு சொல்லிட்டு யூடியூப் அந்த வேலையை பார்த்தது காரணமே இது போல் லோன் வுல்ஃப் அட்டாக்கர்ஸ் இருக்காங்களே, இவங்களை பேஸ் பண்ணி தான். ஓகே, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த 3 கோயில்கள் தாங்க.
இந்த முபின் இருக்கார்ல, அவரோட கூட்டாளிகள்லாம் சேர்ந்து தாக்குதல் நடத்துறதுக்கு திட்டம் போட்டிருந்த கோயில்களாக இப்போதைக்கு பார்க்கப்பட்டு இருக்கு. ஆக்சுவலாக அந்த 3 கோயில்களுக்கு இடையில இருக்க ஒற்றுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, முபினோட வீட்டில இருந்து அதிகபட்சம் 4 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளேயே இருக்கிற கோயில்கள் இதெல்லாம். இதுல மொதல் 2 கோயில் 1 கிலோமீட்டருக்குள்ளேயே இருக்கிறது, மூன்றாவது கோயில் மட்டும் 4 கிலோமீட்டருக்குள்ள இருக்கிறது. இந்த ஒரு பெரிய கோபுரம் தெரியுது, இதுதான் கோணியம்மன் கோயிலுங்க. இது ஆக்சுவலாக முபின் வீட்டில இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் மட்டும்தான் இருக்கு. இதுக்கு அடுத்தபடியா இங்க இருக்கு பாருங்க, இதுதான் சங்கமேஸ்வரர் கோயில். இதுவும் அதே 1 கிலோமீட்டருக்குள்ளதான் இருக்கு. இந்த கோயில் யாருமே மறந்துருக்க மாட்டீங்க. இந்த கோயில் அருகில் இருக்க சாலை மீது இருந்த இந்த ஸ்பீட் பிரேக்கர் இருக்குல்ல, இதை கடக்க முற்படும் போது தான் அந்த மாருதி கார் நிற்குது, அந்த இடத்துல பிளாஸ்ட் ஆகுது. அப்பேற்பட்ட கோயில் தான் இந்த சங்கமேஸ்வரர். இந்த 2 கோயில்களுக்கு அடுத்தபடியா 4 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள இருந்த கோயில் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கு பாருங்க இந்த கோயில். இந்த கோயிலுக்கு பேரு புளியகுளம் விநாயகர் கோயில். இந்த தாக்குதல்தாரிகள் மட்டும் நினைச்ச பிளானை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த 3 கோயில்களும் அந்த ஹிட் லிஸ்ட்ல சிக்கி அங்க இருக்கிற மக்களும் அப்பாவி மக்களும் உயிரிழக்க நேரிட்டு இருக்கும். ஸோ இவங்க எல்லாரையும் நம்ம அசியூம் பண்ணி பார்க்குறப்ப தற்கொலைப்படை தாக்குதல்தாரியாக தான் இருந்திருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த விசாரணையில பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வெளியே வந்துட்டு இருக்கனால அதில் முக்கியமான ஒரு விஷயம் எதுங்க, அதாவது இறந்து போன முபின் இருக்காப்புல தப்பு கணக்கு போட்டிருக்காரு. ஏன்னா அவர் எந்த இடத்துல பிளாஸ்ட் நிகழ்த்துறாரோ அந்த இடத்த சுற்றியும் 100 மீட்டர் அளவுக்கு தாக்கம் ஹெவியா இருக்கும். அங்க இருக்கிற பொதுமக்களாக இருக்கட்டும், அங்க பக்கத்துல இருக்க குடியிருப்புகளாக இருக்கட்டும், எல்லாமே பயங்கரமான இம்பாக்டை சந்திக்கும். நம்மளோட இந்த மிஷன் அப்படின்றது சக்சஸ் ஆகும் அப்படின்னு முபின் நினைச்சிருக்கலாம்னு இந்த விசாரணை தகவல் இப்போ வெளியே வந்திருக்கு. ஆனா அவர் நினைச்ச மாதிரிலாம் நடக்கல, 100 மீட்டர் வரைக்கும் இம்பாக்ட் ஏற்படலை. அந்த முக்கியமான ஒரு விஷயங்க, இந்த விசாரணை பண்ணிட்டு இருக்க அதிகாரிகள் இருக்காங்களே, அவங்க தரப்பு தகவல் ஒன்று கசிஞ்சிருக்கு. என்ன அவங்க சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முபின், அசாருதீன், அப்சர்கான் இந்த 3 பேரும் இந்த ஸ்டீல் ட்ரம் இருக்குல்ல, இந்த ஸ்டீலால் செய்யப்பட்ட ஒரு பெரிய ட்ரம்மு, இது மாதிரி 3 ஸ்டீல் ட்ரம்ஸை ஒரு காரில் கொண்டு போய் வைக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் அவங்க கையில் கிடச்சிருக்கான். யாருக்கிட்ட? விசாரணை அதிகாரிகள் கையில். அந்த ஃபுட்டேஜை பேஸாக வச்சு பார்த்தாக்கா அந்த குறிப்பிட்ட ஸ்டீல் ட்ரம்ஸில் நிறைய பொருட்கள், வெடிப்பொருள் தயாரிப்பதற்கான நிறைய பொருட்கள் உள்ளே இருந்திருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதை நான் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா potassium nitrate, aluminium powder, sulphur, கரி, ஆணிகள், 2 LPG சிலிண்டர்னு இத்தனை பொருட்களை ஒவ்வொரு ஸ்டீல் ட்ரம்லேயும் போட்டு வச்சிருக்காங்களாம். இத்தனை கலைபுரங்களுக்கு மத்தியில் தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் ஒரு ஈவெண்ட்ல பேசுறப்ப முக்கியமான ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அது தமிழக அரசை டைரக்டா சாடுற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. இதுல எந்த டவுட்டும் வேணா, சாடுற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. அதாவது ஆக்சுவலாக கோவையில் நடந்த இந்த விஷயம் தாக்குதல், பயங்கரவாத தாக்குதல் அப்படின்றது அந்த தாக்குதல் நிகழ்ந்த சில மணி நேரங்களே உறுதியாயிடுச்சு. ஆனால் NIAவை விசாரணைக்காக பரிந்துரைக்கிறதுக்கு தமிழக அரசுக்கு எதுக்காக 4 நாட்கள் அவகாசம்? இந்த அளவு டிலே ஆனதுனால மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. இதுல போலீஸ் அபிஷியல்ஸ் மேல குத்தம் சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க அவங்களோட வேலையை கரெக்டாக செஞ்சிருக்காங்க, ஸ்பீடா பண்ணியிருக்காங்க. ஆனா NIA விசாரணைக்கு பரிந்துரை பண்றதை காவலர்களால பண்ண முடியாது, தமிழக அரசால தான் பண்ண முடியும். ஆனா இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சும் எதுக்காக தமிழக அரசு இவ்வளோ லேட்டா ரியாக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கேள்வியை மட்டும் முன் வச்சது இல்லாம குற்றச்சாட்டம் சேர்த்து அடுக்கி வச்சிருக்காருங்க.
இவரோட இந்த குற்றச்சாட்டுக்கு பதில் தர்ற வகையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, சம்பவம் நடந்ததுமே என்ஐஏவுக்கு நாங்கள் தகவல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த கிரவுண்ட் ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க, அந்த தகவல்கள் எல்லாத்தையும் நாங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அண்ட் உளவுத்துறை வரைக்கும் நாங்கள் தொடர்புல தாங்க இருந்தோம். சம்பவம் நடந்த அடுத்த நாளே எங்களோட தொடர்பு அப்படின்றது நீட்சியாக ஆரம்பிச்சிடுச்சு. தாமத நடவடிக்கை அப்படின்றது வெறும் மாய தோற்றம்னு சொல்றாரு. இங்க ஆளுநர் அவர்கள் என்ன சொன்னாங்க, 4 நாட்கள் அவகாசம், இது ஆக்சுவலாக ரொம்ப அதிகம், தமிழக அரசு எதுக்காக இது மாதிரி பண்ணுச்சுன்ற மாதிரி கேட்குறாப்புல. ஆனால் அமைச்சர் சொல்றது அது ஒரு மாய தோற்றம்னு சொல்றாரு. நாங்கள் உடனே ரியாக்ட் பண்ணியிருக்கோம், இது ஒரு மாய தோற்றமா பேசுற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காரு. சில முந்தைய வழக்குகளை ஒரு மேற்கோள் காட்டுறாருங்க. இதுக்கு முன்னாடி கூட தான் இந்த பயங்கரவாத தாக்குதல் சார்ந்த வெடிகுண்டு நிகழ்வுகளை அரங்கேறிச்சு. அந்த வழக்குகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா NIA FIR பதிவு பண்றதுக்கு அதிகபட்சம் 4 மாதங்கள் வரைக்கும் போயிருக்கு. அதுவே நீங்க தாமதம்னு சொல்ல அப்படின்னா இதை மட்டும் எப்படி தாமதம்னு சொல்லுவீங்க அப்படின்னு கேட்கிறாரு அமைச்சர் அவர்கள். இந்த NIAவோட FIR பத்தி சொல்லியிருந்தார்ல, இந்த நேரத்துல அது சம்பந்தமான தகவல் கிடைக்குமான்னு நாம ட்ரை பண்ண ஆரம்பிச்சோம். அப்போ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் தரப்புல இருந்து ஒரு சில தகவல்கள் இந்த NIA FIR சார்ந்து வெளியிடப்பட்டு இருக்குங்க. அந்த FIRல என்னென்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது ஆக்சுவலாக தற்செயலாக நடந்த ஒரு விபத்து கிடையாதான். இந்த முபின் இருக்காப்புல, இறந்து போன முபின் பக்காவாக பிளான் பண்ணியிருக்காராம். பல நாட்களாக இதுக்காகவே அவர் ரெடியாக இருந்திருக்காராம். இந்த விஷயத்தை அதில் பதிவு பண்ணியிருக்காங்க. அண்ட் முபினோட வீட்டில இருந்து பார்த்தீங்கன்னா 109 பொருட்கள் பறிமுதல் பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த புதிய தகவல் இப்போ கிடைச்சிருக்கு FIR மூலமா. 109 பொருட்களில் வெடி பொருட்களும் அதிகப்படியாக இருந்திருக்கான். இப்போ நீங்கள் ஒரு பட்டியல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, இத்தனை பொருட்களும் அந்த 109 பொருட்களுக்குள்ள அடங்கும். Potassium nitrate, black powder, oxygen cylinder, aluminium powder, சிவப்பு பாஸ்பரஸ் அண்ட் 2 மீட்டர் நீளத்துக்கு திரி, கண்ணாடி துகள்கள், பேட்டரிகள், ஒயர், பேக்கிங் டேப். இந்த பொருள் எல்லாம் பேக் பண்ணதுக்கப்புறம் டேப் வச்சு அடைப்போம் பார்த்தீங்களா, அந்த பேக்கிங் டேப், கையுறை, கிளவுஸு, நோட்டு புத்தகம், கேஸ் சிலிண்டர், ஜிஹாத் தொடர்பான குறிப்பு அடங்கிய டைரி. இந்த விவகாரம் இதோடு முடிஞ்சிடும்னு பார்த்தா முடிகிற மாதிரி தெரிலங்க. கோவையில் மட்டும் தான் பெரிய தாக்குதல்களுக்கு இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா அது கிடையாது. தமிழகத்தில் பல பகுதிகளில் தாக்குதல் நடத்துறதுக்கு திட்டம் போட்டிருக்க விஷயம் தெள்ள தெளிவாக தெரிய வருது. இந்த நேரத்தில் திருவாரூர்ல இருக்க முத்துப்பேட்டை அப்படின்ற பகுதியில் போலீசார் மிகப்பெரிய அளவுக்கு சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்காங்க. அதுவும் அசாருதீன், சர்ஜித், ரிஸ்வான், இந்தியாஸ் இந்த 4 பேரோட வீடுகளில் போலீசார் ரைடு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட போலீசார் அந்த காலத்தில் இருக்காங்க. எவ்வளோ பேர் பாருங்க. இந்த திருவாரூருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம நெல்லையா இருக்கட்டும், திண்டிவனமாக எடுத்துக்கோங்களேன், அங்கே கூட விசாரணை போய்கிட்டு இருக்கு. அப்போ எந்த அளவுக்கு பிளான் அவங்க வகுத்து வச்சிருப்பாங்க பாருங்க. கொஞ்சம் தாமதப்படுத்தி இருந்தாலும் என்னென்ன ஆயிருக்கு யோசிச்சு பாருங்க. ஓகே, கோவை மக்களுக்கு ஒரு தகவலை இப்போ தெரிவிக்க விரும்புகிறேன், திரும்பவும் தெரிவிக்க விரும்புகிறேன். முந்தைய வீடியோக்களை இதை பற்றி பேசியிருந்தேன், திரும்ப ஒரு வாட்டி சொல்ல விரும்புகிறேன். இந்த கேட்பாரற்ற வாகனங்கள் ஏதாவது அங்கே கோவை பகுதியில் தென்படுதுன்னா அதை போலீஸார் பறிமுதல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களோட வாகனங்கள் ஏதாவது நீங்கள் நாட்கள் கணக்கில் வச்சுருந்தீங்கன்னா, சாலை ஓரமாக சொல்கிறேன், தயவு செஞ்சு நீங்களே அதை ரெக்கவர் பண்ணுறீங்க. ஏன்னா இந்த உக்கடம் பகுதியில் மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா 30க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களை போலீஸார் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இருக்கிற தலைவலியில் போலீஸாருக்கு இது தேவையில்லாத தலைவலி. நம்மளோட வாகனங்களை நாம சேஃபாக எடுத்துகிட்டு வந்துட்டா அவங்க இப்படி அலைய போகிறாங்க. நாம எந்த அளவுக்கு அலட்சியமாக இருக்குமோ அந்த அளவுக்கு அனர்த்தம் நம்மளுக்கு எதிராக ஏற்படுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
நாம அலட்சியமாக இருந்துட்டு police சரியில்லை, கவர்மெண்ட் சரியில்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட்டை சரியாக பண்ணல, NIA அதிகாரிகள் சரியில்லை, அது இதுன்னு சொல்றதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. நம்ம உயிரை பாதுகாக்கிறதுக்கு நாம முதல்ல அலட்சியம் இல்லாமல் செயல்படணும். ஹார்ஷா சொல்ற நினைக்காதீங்க, நிலைமையை புரிஞ்சுக்கங்க. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ரெண்டே ரெண்டு விஷயங்கள் மட்டும்தான். அதில் மொதல் விஷயம், 2019 வருஷம் இலங்கையில தொடர் குண்டுவெடிப்புகள் அரங்கேறப்பட்டுச்சு. தேவாலய சுவற்று பகுதியில் முழுக்க ரத்தம் தெறிக்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய தாக்குதலாக அமைஞ்சிருந்துச்சு. ஸ்ரீலங்கா எலெக்ஷன் ரிசல்ட்டையே புரட்டி போடுற மாதிரி தான் அந்த தாக்குதல் இருந்துச்சு. இலங்கைக்கு எப்படி ஒரு ஈஸ்டரோ அதே போல தமிழகத்துக்கு ஒரு தீபாவளியோ அப்படின்ற பயம் நமக்கு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா தீபாவளிக்கு முன்னாடி தான் இதெல்லாம் நடந்திருக்கு. அப்போ அவங்க தீபாவளியை டார்கெட் பண்ணி தான், அதாவது ஈஸ்டர் இருந்ததை எப்படி அவங்க பண்ணாங்களோ அதே மாதிரி தீபாவளியை டார்கெட் பண்ணி தான் தமிழகத்தில் இது போல நாசகர வேலையை செய்யறதுக்கு இவங்க தயாராக இருந்தாங்கன்ற பெரிய அச்சம் இப்போ எழுந்திருக்கு. நான் சொல்ற இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் NIA அதிகாரிகள் விசாரிச்சு ஒரு இறுதி அறிக்கையை வெளியிடுவாங்க பார்த்தீங்களா? அப்போ நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு கிடைச்சிருக்க தகவல்களும் NIA விசாரணை தகவலும் ஒத்து போகுதுன்னு சொல்லிட்டு. ஓகே, ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த நேரத்தில் தமிழக போலீஸாரை நம்ம பாராட்டே தீரணுங்க. ஆளுநர் RN Ravi அவர்கள் என்னதான் கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக அவர் பேசியிருந்தாலும் போலீஸாரை அவரும் பாராட்டியிருந்தார். நாமளும் இங்கே போலீஸாரை பாராட்டி தான் தீரணும். ஏன்னா NIA விசாரணையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட இந்த வழக்கோட பெரும்பாலான தகவல்களை போலீஸாரை திரட்டியிருக்காங்க. அதுவும் பிளாஸ்ட் நிகழ்ந்த 24 மணி நேரத்துக்குள்ளேயே சம்பந்தப்பட்டவங்களை அரெஸ்ட் பண்ணாங்க. பிளாஸ்ட் நடந்து முடிஞ்ச 12 மணி நேரத்துக்குள்ளேயே அந்த பிளாஸ்டுக்குள்ளான கார் யாரோடது இந்த தகவலை தேடி போயிருக்காங்க. கிட்டத்தட்ட 9 பேரோட கைகள் மாறி தான் அந்த கார் கடைசியில் முபின் கிட்ட வந்திருக்குன்ற விஷயத்தையும் அவங்க கண்டுபிடிச்சாங்க. இந்த அளவுக்கு வேகமா தமிழக போலீசார் செயல்படுறதுனால தான் மிகப்பெரிய தொடர் அனர்த்தங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கு. அதில் எந்த மாற்று கருத்த வேண்டாம். ஸோ இந்த நேரத்தில் தமிழக போலீசாருக்கு சபாஷ். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.